உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக கன்னிராசி அன்பர்களே, புதன் உச்சம் ப்ளஸ் ஆட்சி அடைந்த இந்த ராசி எப்பவுமே கிளாரிட்டியாகவும் தெளிவாகவும் தெளிந்த சிந்தனையோட பாசத்தோட தன்னை நம்பி இருக்கக்கூடியவங்களுக்கு உண்டான எல்லாவித மேன்மைகளையும் உண்டாக்கி உருவாக்கி தரக்கூடிய, உங்கள் சுயநலத்துக்காக எந்த முடிவு எடுக்காமல் பொதுநலமாக யோசித்து செயல்படக்கூடியவங்க கன்னிராசி அன்பர்கள். உங்களுடைய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது பர்ஃபெக்டாக இருக்கணும், கிளாரிட்டியாக இருக்கணும்னு நினைப்பீங்க. ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கணும். அதே போல் தான் மற்றவங்ககிட்ட எதிர்பார்ப்பீங்க, ஆனால் அது கிடைக்காது. சரி, ஒரு புறம் இது இருந்தாலும் மறுபுறத்தில் வந்த பாதையில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க குறிப்பிட்ட காலகட்டங்களில். அதுவும் இந்த அஞ்சு வருஷத்தில் நிறைய இனம் புரியாத வழி வேதனைகளை கடந்து வந்துட்டீங்க. இதனால் பல நெருக்கடிகளும் மன உளைச்சலும் இப்போ இதிலிருந்து மீண்டு வெளியில் வர்றதுக்கு ஒரு நல்ல ரீஎன்ட்ரி வேணும். அந்த ரீஎன்ட்ரி உங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு மாற்றங்களை உண்டாக்கணும், உருவாக்கணுன்ற எதிர்பார்ப்பில் இருக்கிறீங்க. அதற்கு கிரக அமைவுகள் ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு சாதகமாக இருந்தால் போதுமே, பெரிய லெவலில் சாதிக்கலாம் அப்படின்ற ஒரு முயற்சியோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த தருணம் உங்களுக்கு புரியாது. ஏன்னா உங்களுக்குரிய இந்த தருணத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே பெரிய லெவலில் சாதிக்கும், சாதிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஏன்னா இங்கே கிரக அமைவுகள் எப்படி இருக்குன்னா, உங்களுடைய ராசியில புதன் பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறவர் அஞ்சாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. அவர் பெ பெயர்ச்சியாகி சிம்மத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இருந்து மீண்டும் அவர் உங்கள் இடத்துக்கே வந்து புதன் உச்சம் பிளஸ் ஆட்சியம் அடையக்கூடிய தருணம். உங்கள் ராசியினுடைய அதிபதியே இந்த மாத இறுதியில் உச்சம் பிளஸ் ஆட்சி அடைவதனால இந்த மாத தொடக்கத்திலேயே நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணால் அதனுடைய ரிசல்ட் இந்த மாதம் முடியும் பொழுது ஒரு மாபெரும் டர்னிங் உண்டாக்கிடும். பெரிய லெவலில் டாப் பொசிஷனில் வேலை செய்யும், சக்ஸஸ்ஃபுல் உண்டாக்கிடும். ஒன்று. ரெண்டாவது, தொழிலில் இருந்த பிரச்சனைகளை நீங்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்கள் முயற்சியால் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாத்தையும் சரி செய்திருவீங்க. சில நட்புகள், புது புது நட்புகள் உங்களை நோக்கி வரும். அந்த நட்புகளால் நல்ல ஒரு தெளிவும் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இத்தனை நாளாக நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான சில மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு உண்டாகும்.
வேலையில நிறைய சிக்கல்கள், இன்னல்கள், நெருக்கடிகள். உங்களுடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்காமலேயே சில வேலையை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க, வேற வழி இல்லை. ஏதோ ஒரு விதத்தில் நம்ம அடுத்த இலக்கு அடையணும், நம்ம நோக்கம் இது இல்லை, நம்ம நோக்கம் வந்து பெரிய லெவலில், உங்களுடைய அச்சீவ்மெண்ட் பெரிய லெவலில் இருக்கும். பட் இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்மளோட நம்மளை நம்ம டைவர்ட் பண்ணிக்க கூடாதேன்ட்டு உங்களை நீங்கள் உங்கள் ரூட்டில் கடந்து போயிருப்பீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ அதற்குரிய ஒரு நல்ல கிளாரிட்டி, ஒரு தெளிந்த மேன்மை கிடைக்கும். இன்னும் சிலர் செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்பட்டு அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களும் சரி, ப்ரொமோஷன் அதாவது ப்ரைவேட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, தனக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் கிடைக்க விடாத அளவுக்கு தடை பண்ணியிருப்பாங்க. அந்த தடைகள் எல்லாத்தையும் உடைச்சி மீண்டும் நீங்கள் அடையக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்க போகுது. திருமண வாய்ப்புகளும் தடையாக இருந்திருக்கும். அந்த திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரக்கூடிய காலமாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தீங்கன்னா லைஃப் ரீதியில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. உங்களுடைய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை இல்லாத ஒரு சூழல், அதிலிருந்து எப்படி அதை சரி செய்யறதுன்றது ஒரு பக்கம், இல்லை இதை விட்டு வெளியில் போனால் பரவாயில்லையன்றது இன்னொரு பக்கம். இது எல்லாத்தையும் தாண்டி நாம் வாழ்ந்து காட்டணும், மற்றவங்களுடைய பார்வைக்கு நாம் என்னைக்கு ரோல் மாடலாக நிற்கணுன்ற அளவுக்கு விடாமுயற்சியில் கஷ்டப்படக்கூடியவங்களும் ஒரு புறம். ஆனால் இதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு ஒரு வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு சுக்கிரன் குடும்பஸ்தானத்தில் ஆட்சி பெறுகிறார். அவர் அந்த இடத்துல ஆட்சி பெற்றாலே ஆட்டோமேட்டிக்காகவே உங்க குடும்பம் பலம் பெறும். டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட ஒன்றிணைந்து வாழக்கூடிய தருணமாக இருக்கும். ஒரே வீட்டில் ரெண்டு பேருக்குமே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் சொந்த பந்தத்தால் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண பேச போய் உங்களுக்குள்ள குழப்பம் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு வேண்டியவங்களுக்காக நீங்கள் பேசி அதனால் சிக்கல்கள் வந்திருக்கு. இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா ஒரே வீட்டில் இருந்து பேச்சுவார்த்தை இல்லாத நிலை, இது எல்லாமே மாறி ஒரு நல்ல ஒற்றுமை அடையக்கூடிய தருணமும் உங்களுக்கு அமையும். ஒரு காலகட்டத்தில் இருந்தே உங்களை வந்து மற்றவங்க பார்த்து பார் இப்படி இருக்கணுன்ற அளவுக்கு தான் வந்திருப்பீங்க ஆரம்பத்தில். ஆனால் அந்த நீங்கள் எதிர்பார்த்த இந்த குறிப்பிட்ட தருணத்தில் பார்த்தா இது எல்லாமே தலைகீழாக மாறிடுச்சு. ஷார்ட்டாக சொல்லணும், உங்களை மாதிரி இருந்தவங்கள இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்க இல்லைன்ற அளவுக்கு ஒரு சில நெருக்கடிகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க. இது மீண்டும் மாறக்கூடிய ஒரு தருணமாக, மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தருணமாக இப்போ வரக்கூடிய காலம் உங்களுக்கு அமைய போகுது. அதற்குரிய முயற்சிகளை ஸ்ட்ராங்காக எடுத்தீங்கன்னா நல்ல ஒரு மேன்மையை அடைய போகிறீங்க. வெளிநாடு சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கும். வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு நிறைய நெருக்கடிகளும் நம்பிக்கை துரோகங்களால் மன உளைச்சல்களும் குடுக்கல் வாங்கல் ரீதியிலையும் தொழில் சார்ந்த சில நெருக்கடிகளும் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் ஒரு நல்ல இலக்கை நீங்கள் அடைய போகிறீங்க. நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். ஆக மொத்தத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த தருணத்தில் இன்னும் முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணினால் மாபெரும் மாற்றங்களை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் வீடு கட்டக்கூடிய யோகம் கூடி வரக்கூடிய தருணமாக இது இருக்கும். பூமி வாங்கக்கூடிய ஒரு அமைவுகள் இந்த தருணத்தில் உங்களுக்கு இருக்க போகுது. ஆக மொத்தத்தில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். புத்திர பாக்கியம் கிடைக்கலையே நினைச்சீங்கன்னா அந்த வாய்ப்புகள் உங்களை வந்து அடையக்கூடிய தருணமாக இது இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த கால அமைவுகள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் அடையக்கூடிய ஒரு தருணம். மேற்கொண்டு உங்களது வாழ்க்கையில ஆரோக்கிய ரீதியில கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களிலிருந்து சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகளிலிருந்து அழகா மீண்டு வெளியில வர போறீங்க. ஒரு நல்ல இலக்கை அடைய போறீங்க. குறிப்பாக கன்னிராசி அன்பர்கள் பிடிச்ச வாழ்க்கை, இஷ்டப்பட்ட வாழ்க்கை நெருங்கி வந்து விலகி போன மாதிரியான நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு தருணமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையப்போகுது. பெற்ற பிள்ளைகளினுடைய ஆரோக்கியத்தில் ஏதோ ஒரு சில பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு அதுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்க போகுது. அவங்களுடைய கல்வி ரீதியில் நல்ல மாற்றங்களும் மேன்மைகளும் உண்டாக போகுது. இத்தனை நாளாக ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று, கஷ்டம் கஷ்டம்னே சந்தித்த உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வச்சு அடுத்தடுத்து ஒரு நல்ல முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய தருணமாக வரக்கூடிய தருணங்கள் அமைய போகுது. மூவ் பண்ணுங்க, நல்ல சக்ஸஸ் அடைய போகிறீங்க. மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒவ்வொரு இலக்கையும் நீங்கள் அடைய போகிறீங்க. அதே போல் உங்களுக்கு உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் சொன்னது சர்வாஷ்ட வர்க்க பரல்களும் பரல்களும் சொல்லலை, உங்களுடைய திசா புத்திகள் என்னன்றதும் நான் சொல்லலை, உங்களுடைய கோச்சாரத்தில் மட்டும்தான் வச்சு சொல்லியிருக்கிறேன். அப்போ அது ரெண்டு முக்கியம். இந்த சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் உங்களுடைய ப இந்த குரு, இந்த சூரியன் இவங்கெல்லாம் இந்த பரல்கள் வந்து ஒரு மூணுக்கு மேலே நாலு ஏழுலாம் இருந்துட்டா பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். அப்பேற்பட்ட ஒரு அமைப்புகள் எல்லாமே உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். அது மூணுக்கு கீழே வந்துட்டால் நெகட்டிவாக மாறிடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முடிவுகள் எடுங்க. ஏன்னா இதை சொல்கிறேன்னா, இன்றைக்கி கன்னிராசி அன்பர்கள் தொழில் சார்ந்து சில ப்ராஜெக்டில் இறங்கியிருப்பீங்க, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, இல்லை பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் பண்ணுவீங்க. ஆனால் பயம், இனம் புரியாத பயம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கொடுக்குற பணம், போடுற பணம் நம்ம கைக்கு வந்துடணுமே, இங்கே ஏதாவது மிஸ் ஆகிட்டா பெரிய லெவலில் சிக்கல் ஆகிடுமே, லாக் ஆகிடுமன்ற பயமெல்லாம் இருக்கும். உங்கள் தொழிலில் கண்டிப்பாக நீங்கள் நல்ல இலக்கை அடைய போகிறீங்க, நல்ல வளர்ச்சி அடைய போகிறீங்க, நல்ல மேன்மையை உருவாக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வேலையிலையும் அப்படித்தான் உங்களுக்கு சில ப்ராஜெக்ட் கிடைக்க வேண்டியது அதெல்லாம் கிடைச்சி கூட அதுக்கு நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் அழகாக பார்த்து பண்ணியிருப்பீங்க. கடைசி ஒரு பர்சன்ட்ல ட்ராப் ஆகி இன்றைக்கி அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு தான் கிடைக்கும்னு மற்றவங்க சொல்கிற அளவுக்கு இருந்திருக்கும். ஆனால் அதுவே மிஸ் ஆகக்கூடிய நிலைகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. இப்படி நிறைய விஷயங்கள் கை கட்டினது வாய் கட்டுன்ற அளவுக்கு சில பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருப்பீங்க. உங்களுடைய எந்த கெப்பாசிட்டி இல்லாதவங்க, எந்த தகுதி இல்லாதவங்க, எந்த திறமை இல்லாதவங்க இன்னைக்கு அவங்க உங்களை ஓவர்டேக் பண்ணிட்டு முன்னாடி போகக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் சந்திச்சிட்டீங்க. வேண்டாம், இதுக்கு மேலே நீங்கள் சந்திக்கணும், நீங்கள் நல்ல இலக்கு அடையணும்னா உங்களுடைய லைஃப்பை இந்த தருணத்தில் முயற்சிகள் எடுத்து ஸ்ட்ராங்காக இறங்கி மூவ் பண்ணுங்க. ஒரு நல்ல மாற்றங்களை நீங்கள் அடைய போகிறீங்க.
நீங்கள் எதை திங்க் பண்ணி செஞ்சாலும் அது அட்வான்டேஜாக இருக்கும். அது நல்லாவே தெரியும் உங்களுக்கே. அந்த அட்வான்டேஜ் மற்றவங்க பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க, இதுக்கு மேலே நீங்கள் பயன்படுத்தி நல்ல அடுத்த இலக்கு நோக்கி பயணம் பண்ணுங்க. கண்டிப்பாக மாபெரும் மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக இது உங்களுக்கு இருக்கும். மேற்கொண்டு கன்னிராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.